Hi friends, Pandian store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம அரசி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுத்துக்கிட்டு உட்காண்ட்ருக்காங்க. இந்த குமாரை என்ன பண்ணுறது, தெரியாதனமாக நம்ம அவனை லவ் பண்ணி தொலைச்சிட்டோம். இப்போது அதுக்கான தண்டனையை தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். எப்படியோ நம்ம அவர் கூட கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவனை பற்றின மொத்த உண்மையுமே தெரிஞ்சிருச்சு. இல்லை அம்புட்டு தான் நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போயிட்டுருக்கோம். இப்போது எப்படி இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம தப்பிச்சு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி, குமார்கிட்டே பேசி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு குமார் கூட ஃபோனில் பேசுகிறாங்க. ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னை விட்டுரு, எனக்கு கல்யாணம் நடக்க போகுது, நாளைக்கு தான் எனக்கு கல்யாணம். நாளைக்கு மட்டும் அந்த கல்யாணம் நடக்கலை அப்படின்னா என் குடும்பமே தலை குனிஞ்சு நிற்கும். என் அம்மாக்காகவும் என் அப்பாக்காகவும் இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும். ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. இங்கே குமாரோ, இங்கே பாரு அரசி, இப்படியெல்லாம் கெஞ்சினா நான் விட்டுடுவோம்னு நினைக்கிறியா? அது மட்டும் நடக்கவே நடக்காது. அதெல்லாம் முன்னாடியே இருந்திருக்கணும். என்னை லவ் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீ உன் அப்பா அம்மாவை நினச்சி பார்த்துருக்கணும். நீ நினச்சி பார்க்கல, என்னை லவ்வும் பண்ணிட்ட. லவ் பண்ணிட்டு இப்படி விட்டுட்டு போனால் எப்படி அரசி, எப்படி என்னால் ஏற்றுக்க முடியும்? இங்கே பாரு அரசி, வாழ்ந்தா உன் கூட தான் வாழணும்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணிட்டேன். இங்கே பாரு அரசி, நான் சொல்கிறத கேட்டே ஆகணும். அப்படி இல்லைன்னா உன்னுடைய ஃபோட்டோ அதான் நம்ம எடுத்துக்கணும்ல, அந்த ஃபோட்டோ எல்லாத்தையுமே மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்பி வச்சிருவேன். அதுக்கப்புறம் சோலி முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஊர் முன்னாடி உலகத்து முன்னாடி உங்கள் குடும்பமே தலை குனிஞ்சு நிற்கும். அதெல்லாம் தேவையா சொல்லு? நீயா உங்கள் வீட்டில் எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, குமாரா தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக சொல்லு, எல்லாமே முடிஞ்சு போயிடும். ஆனால் நானாக ஏதாவது ஸ்டெப் எடுத்தேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அவமானப்பட்டு தான் நிற்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அரசி பயங்கரமாக அழுகுறாங்க. இங்கே பாரு, தயவு செஞ்சு என்னை விட்டுடு, ஏன் இப்படி என்னை சித்திரவதை பண்ணுற? அதான் உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டு நான் விலக்கிட்டேன்ல, தயவு செஞ்சு நீயும் என்னை விட்டு விலக்கிடு, என்னை மறந்துடு அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லை அரசி, அது மட்டும் நடக்கவே நடக்காது. இங்கே பாருங்க, உங்களை லவ் பண்ணி நான் ஏமாத்திட்டதாகவே இருக்கட்டும், அதுக்காக நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குமாருக்கு ஒரு ஐடியா தோணுது. அரசி எப்படியாவது நேரில் மீட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் அப்பா சொன்ன மாதிரி இந்த அரசியை கடத்திட்டு போயிட்டு நம்ம அவள் கழுத்தில் தாலியை கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. உடனே அரசிக்கிட்டையுமே இந்த விஷயத்த சொல்கிறாங்க. இங்கே பாரு அரசி, சரி நான் நீ சொன்ன மாதிரியே உன்னை விட்டுடுறேன், ஆனால் நீ நேரில் வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அப்படி மன்னிப்பு கேட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் உன்னை விட்டுடுறேன், உன் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நேர்லலாம் வர முடியாது, ப்ளீஸ்ங்க, எப்படியோ நீங்கள் இந்த அளவுக்கு இறங்கி வந்திருக்கீங்க, அதனாலே நான் ரொம்ப சந்தோஷப்படணும். அதே சமயம் இப்போதைக்கு என்னால் நேரில் வர முடியாது, நாளைக்கு என் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் வேணால் நான் நேரில் வரவா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே குமார் இருந்துட்டு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் நீ வந்து என்னடி பிரயோஜனம், உன்னை வர வச்சு உன் கழுத்தில் தாலி கட்டணும்ல, அதுக்காக தான் நான் உன்னை வர வைக்கிறேன். இல்லை இல்லை அரசி, நீ இப்போவே வந்தாகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அரசிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி தப்பிக்கிறதுனும் தெரியல. அதே சமயம் இந்த குமார் வந்து அரசியை வந்து ரொம்பவே தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, இந்த விஷயத்த வந்து அரசி யாருக்கிட்டையாவது சொன்னாங்க அப்படின்னாலுமே இந்த பிரச்சனைக்கு நிறையவே தீர்வு இருக்குது. ஆனால் அரசி வந்து பயந்துக்கிட்டு யார்கிட்டையுமே சொல்கிறதில்ல. மீனா கிட்டையாவது சொல்லியிருந்தா மீனா ஏதாவது புத்திசாலித்தனமாக யோசித்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்குவாங்க. அதையும் நம்ம அரசி செய்யலை. இந்த குமார் போட்ட திட்டத்துக்கு இங்கே நம்ம அரசி வந்து நல்லா மாட்டிக்க போகிறாங்கன்னே சொல்லலாம். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்க டைமில் தான் எங்கள் சுகன்யா வராங்க. இங்கே பாரு அரசி, நீ பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே நான் கேட்டேன். குமார் சொன்ன மாதிரி நீ நேரில் போயிட்டு மன்னிப்பு கேட்டு இந்த பிரச்சனையிலிருந்து விலகி வந்துரு, இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டிடு அரசி, நீ போ, இல்லை உனக்கு கல்யாணமே நடக்காது. அதுக்கப்புறம் குமார் ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பான், நீ நேரில் போயிட்டு பார்த்து மன்னிப்பு கேட்டுரு அரசி அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யாவுமே ஏற்றி விடுறாங்க. எங்கள் சுகன்யா நம்ம சுகன்யா சொன்னதுனால அரசியுமே யோசிக்கிறாங்க, சரி நம்ம நேரில் போயிட்டு மன்னிப்பு கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்து குமாரை நேரில் பார்த்து மீட் பண்ணி பேசுறதுக்காக போகிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம குமாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. எப்படியோ அரசியை நம்ம நினச்ச மாதிரி வர வச்சிட்டோம், இனி நம்ம நினைக்கிறது மட்டும்தான் நடக்கும். இந்த அரசி எவ்வளோலாம் நம்மக்கிட்ட வேலை காட்டினா அவளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே அரசியுமே நேரில் வந்துடுறாங்க. இன்னொரு சைடு நம்ம கோமதி நம்ம பாண்டியன்னு கல்யாணத்துக்கான மொத்த வேலையுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணுறாங்க அரசிக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் நம்ம செந்தில் எல்லாருமே கார் புக் பண்ணி காரையும் வாங்கிட்டு வந்து நிறுத்திடுறாங்க. என்ன ஒன்று, அரசிக்கும் நம்ம சதீஷ்க்கும் கல்யாணம் நடக்கணும், அது ஒன்று தான் பாக்கி. மீதி எல்லா வேலையுமே முடிச்சிட்டு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா முடிச்சுக்கிட்டு வராங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம மீனா வந்து நம்ம பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க, மாமா அரசி கல்யாணத்துக்கு ஏதாவது பணம் பத்தலை அப்படின்னாலுமே என்கிட்ட சொல்லுங்கள் மாமா, தயங்காமல் சொல்லுங்கள், நானும் உங்கள் மக மாதிரி தான், என்னுடைய மொத்த நகையும் விற்றுட்டு கூட நான் அரசிக்காக பணத்தை கொடுக்குறேன் மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பாண்டியனும் வேண்டாம்மா, நீ இப்படி சொன்னதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அரசிக்காக நீங்கள் எல்லாருமே ஒவ்வொன்றத்தையும் பார்த்து பார்த்து தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நினைக்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இல்லைப்பா நீ கேட்டதே எனக்கு ரொம்ப சந்தோஷம், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, அப்படி பணம் தேவைப்பட்டாலுமே நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நீங்கள் கல்யாண வேலையை மட்டும் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க மாமா அப்படின்னு சொல்லி சொல்லவும் இன்னொரு சைடு இங்கே நம்ம அரசியுமே குமாரை பார்க்கறதுக்காக போயிடுறாங்க. ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க. குமார் இருந்துட்டு, அரசி உன்னை கிட்ட பார்த்து எவ்வளோ நாளாச்சு, அரசி நீ எனக்கே எனக்கு மட்டும் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் இப்படியெல்லாம் தலைகீழாக மாறும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஏன் அரசி, ஏன் என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு என்னை வெறுக்கிற, என்னை நீ பிடிச்சி போய் தானே லவ் பண்ண அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பார், உன்னை பிடிச்சி போய் ஒன்றும் நான் லவ் பண்ண கிடையாது. முப்பது வருஷமாக ரெண்டு குடும்பமும் பகையோடு இருக்கே, நம்ம கல்யாணத்து மூலமாக ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நான் நீங்கள் லவ் பண்ணுறேன்னு சொன்னதுமே கொஞ்ச நாள் யோசிச்சு கூட அதுக்கப்புறம் தான் ஓகேவே சொன்னேன். ஆனால் இருந்தாலும் என் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே தான் இருந்தது. ஆனால் நீங்கள் நாங்கள் கோவிலுக்கு போயிருந்தப்போ வந்து என் கழுத்தை பிடிச்சி அப்படி உன்னை கொன்னாதாண்டி எனக்கு ஆத்திரம் தீரும், என்னை தவிர நீ வேறு யாரையுமே கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்னை சாவடிக்கிறதுக்காக வந்தீங்க. அப்போது அப்போ தான் உங்களை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேனே, ஏன்டா உங்களை லவ் பண்ணோம் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் தோண வச்சுட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே குமார் இருந்துட்டு, வேற என்ன பண்ண சொல்கிற அரசி, நீ வேணுன்றதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், எனக்கு கிடைக்காதவ வேற எவனுக்கும் கிடைக்கக்கூடாதுன்னு நினச்சேன், அம்புடுதான், வேற எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, நான் இங்கெல்லாம் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்க முடியாது, வீட்டில் யாருக்கும் தெரியாமல் தான் நான் இங்கே வந்திருக்கேன், உன்னை லவ் பண்ணதுக்கு என்னை மன்னிச்சிடு, உன்னை ஏமாத்திட்டேன்னு கூட வச்சுக்கோ, அதுக்காக இப்போ மன்னிப்பு கேட்டுறேன் நான், என்னை ஆளை விட்டுரு சாமி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அரசி கிளம்ப போகிறாங்க. உடனே நம்ம குமார் வந்து, என்ன அரசி வந்ததும் சடான்னு போகிற, கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்க மாட்டியா, பேசுறதுக்கு என்ன இருக்குது, நீங்கள் தானே வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க, இப்போ மன்னிப்பு கேட்டாச்சு, நான் கிளம்புறேன், வீட்டில் என்னை எல்லாரும் தேடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அரசி நீ இங்கேருந்து போகவே முடியாது அரசி, ஏன்னா நான் விரித்த வலையில் நீ விழுதுட்ட அம்புட்டு தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அரசி வந்து பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன சொல்கிற நீ அப்படின்னு சொல்லி ரொம்பவே பயத்தோடுமே கேட்குறாங்க. இங்கே பார் அரசி, உன்னை எப்படியாவது இங்கே வர வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் உன்னை என்னென்னமோ சொல்லி இங்கே வர வச்சுட்டேன், இதுக்கப்புறம் நீ எனக்கு மட்டும்தான். இங்கே பார் அரசி, உனக்கும் எனக்கும் விடிஞ்சதுமே கல்யாணம் சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம அரசிக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. எதுக்காக இப்படி பொய் சொல்லி என்னை வர வச்சு ஏமாத்துற, நீ ஃபோனில் என்ன சொன்ன, ஃபோனில் ஒரு மாதிரியும் இப்போ ஒரு மாதிரியும் பேசுகிற, தயவு செஞ்சு என்னை விட்டுரு, நாளைக்கு எனக்கு கல்யாணம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஆமாம் அரசி நாளைக்கு நமக்கு கல்யாணம் இருக்குது, நீ எங்கே போகிற, வா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. உடனே நம்ம அரசியோ குமார்கிட்டேருந்து தப்பிச்சு ஓடி வராங்க. எதிரில் ஒரு கார் வருது, காருமே நிப்பாட்டுறாங்க. அங்கேருந்து ஒரு நாலஞ்சு பாய்ஸ் வந்து இறங்குறாங்க. அவங்கக்கிட்ட நம்ம அரசி வந்து ஹெல்ப் கேட்குறாங்க. ப்ளீஸ்ங்க என்னை காப்பாற்றுங்க, இவன் என்னை கடத்த பார்க்குறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அரசி வந்து அவங்கக்கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. உடனே அவங்க எல்லாருமே சிரிக்கிறாங்க. நம்ம குமாருமே சிரிக்கிறாரு. அரசி, அவங்க எல்லாருமே என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு, உன்னால் என்னுமே பண்ண முடியாது, நீயும் நானும் தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம். சரி அரசி நம்ம போவோமா அப்படின்னு சொல்லிட்டு அரசியை வலுக்கட்டாயமாக பிடிச்சி இழுத்து காரில் உட்கார வச்சு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே அரசி வந்து கத்திக்கிட்டே வராங்க. ப்ளீஸ்டா தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்கடா, எதுக்காக என்னை இப்படி கொடுமை பண்ணுறீங்க, உன்னை எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன்ல, திரும்ப திரும்பவும் என்னை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணுறதுல உனக்கு என்னடா சந்தோஷம் இருக்க போகுது? இங்கே பாரு அரசி, உன்னை கல்யாணம் பண்ணுறது நான் சந்தோஷமாக இருக்கிறதுக்காக இல்லை, உங்கள் குடும்பத்தை பழி வாங்கணும். எங்கள் குடும்பம் ஒன்றுக்கு ரெண்டு டைமு அவமானப்பட்டு நின்றுச்சு. அந்த அவமானத்தை இப்போ வரையுமே என் அப்பாவும் பெரியப்பாவும் சந்திச்சு சந்திச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதே அவமானத்தை உன் அப்பாவும் உன் அம்மாவும் உன் குடும்பத்தாரும் அனுபவிக்கணும். அதுக்காக மட்டும்தாண்டி உன்னை லவ் பண்ணேன், உன்னை லவ் பண்ணுற மாதிரி நடிச்சண்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட அரசிக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. அப்போது நீ டோட்டலாக ஏமாத்திருக்க என்ன, என்ன உனக்கு உண்மையாகவே பிடிக்கு பிடிக்கல தானே, பிடிக்காம என் குடும்பத்தை பழி வாங்கணுன்றதுக்காக நடிச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அரசி சொல்லவும், ஆமாம் அரசி, இம்புட்டு நேரமாக அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அரசிக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஏன்டா இந்த குமாரை தெரியாம தனமாக கூட நம்ம லவ் பண்ணியிருக்க கூடாதுன்ற அளவுக்கு யோசிக்கிறாங்க. ப்ளீஸ் குமார், தயவு செஞ்சு என்னை விட்டுரு, எனக்கு நாளைக்கு கல்யாணம் இருக்குது, நான் வீட்டில் இல்லை அப்படின்னா வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே என்னை தேடுவாங்க, எல்லாரும் பதட்டப்படுவாங்க, தயவு செஞ்சு என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. நீ எவ்வளோதான் கெஞ்சி கதறி அழுதாலுமே உன்னை விட போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு குமார் சொல்கிறாங்க. அரசி ஓன்னு அழுகுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம கோமதி வந்து மயில் கிட்ட சொல்கிறாங்க, ஏ மயில் போயிட்டு அரசியை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லவும், சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அரசியோட ரூமில் போய் பார்க்குறாங்க. அரசி இருக்கிறதுல. அதுக்கப்புறம் மேலே வெளியில் எல்லா இடத்துலையுமே போய் பார்த்துட்டு வராங்க, எங்கேயுமே இருக்கிறதில்ல. அதுக்கப்புறம் கோமதி கிட்ட வந்து சொல்கிறாங்க, அத்தை அரசி ரூம் ரூமில் இருப்பான்னு சொல்லி போனேன், ஆனால் ரூம்லேயுமே யாரும் இல்லை, சுத்த வெளியே எல்லாம் பார்த்தாச்சு, மேலே மொட்டை மாடியிலையுமே பார்த்துட்டு வந்துட்டேன், அரசி எங்கேயுமே இல்லை அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் கோமதிக்கு பகீர்னுது. என்னடி மயிலு நீ ஒழுங்காக பார்த்தியா இல்லையா, வா மயிலு நாம திரும்பவும் இன்னொரு டைம் எல்லா இடத்துலையும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதியும் மயிலும் வீட்டில் உள்ள எல்லா ரூம்லேயும் பார்க்குறாங்க, மொட்டை மாடிக்கு போயும் பார்க்குறாங்க, கொல்லப்புறத்துலேயும் பார்க்குறாங்க, எங்கேயுமே அரசி இருக்கிறதில்ல. அரசி எங்கடி போயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கத்தி கத்தி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அரசி அங்கே இருந்தால் தானே சத்தம் போடுவாங்க. ஆனால் இங்கே நம்ம கோமதி ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க.
அரசி எங்கே போனானே தெரியலையே, ஒருவேளை கடைக்கு போயிருப்பாளோ, சொல்லாமல் போக மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு பல யோசனைங்க கோமதிக்கு. இன்னொரு சைடு நம்ம ராஜு வந்து மீனா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அக்கா எப்படியோ அரசிக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்க போகுது, குமார் ஏதாவது பிரச்சனை பண்ணுவான்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அவன் பாட்டுக்கு சைலண்ட்டாக தான் இருக்கான்ல. நம்ம கோவிலுக்கு போன அப்போ பிரச்சனை பண்ணது, இப்போது நாளைக்கு அரசிக்கு கல்யாணம் வச்சிருக்கு, இது அவனுக்கு தெரியாமல் இருக்குமோ? எப்படி தெரியாமல் இருக்கும், அதான் சுகன்யா சித்தி இருக்காங்களே சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா சொல்கிறாங்க. எங்கள் ராஜுமே ஆமாம் ஆமாம் அவங்க சொல்லியிருப்பாங்க தான், ஆனால் குமார் சும்மா இருக்க மாட்டானே, ஏதாச்சும் ஒரு தில்லுமுள்ளு வேலை பண்ணியிருப்பானே அப்படின்னு சொல்லி சொல்லவும் மீனா இருந்துட்டு அன்னைக்கே அந்த குமார் பயந்துட்டான், அதனால தான் அரசி வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணக்கூடாதுன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டானா என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம கோமதி வந்து ரொம்பவே பதற்றத்தோடவும் அலறிக்கிட்டு மீனா ராஜி அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். எங்க ராஜி இருந்துட்டு அக்கா அத்தை கூப்பிட்ற மாதிரி எனக்கு சத்தம் கேட்குதுக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாம் ராஜி, எனக்குமே அந்த சத்தம் கேட்குது, சரிவா நம்ம வெளியே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் பார்க்குறாங்க. எங்கள் கோமதி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அத்தை எதுக்கு அத்தை இப்படி காக்கா மாதிரி கத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மீனா கேட்குறாங்க. இல்லடி அரசியை வீடு ஃபுல்லாக தேடியாச்சு, அரசி எங்கேயுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன அத்தை சொல்கிறீங்க, அவள் எங்கே போயிருக்க போகிறா, வெளியே ஏதா எங்கேயாவது போயிருப்பா அப்படின்னு சொல்லி சொல்லவும், வெளியே எங்கேயுமே இல்லை மீனா, எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது, பயமாகவும் இருக்குது, அரசி அந்த குமார் பையன் கூட இது ஓடி போயிட்டுருப்பாளோ அப்படின்னு சொல்லி சொல்லவும், உடனே இங்கே நம்ம மீனாவோ அத்தை அப்படியெல்லாம் பேசாதீங்க அத்தை, கண்டிப்பாக அரசி அப்படி பண்ணவே மாட்டா, நம்ம குடும்பத்தை தலைகுனிய வச்சுட்டு கண்டிப்பாக அப்படி ஒரு காரியத்தை அவள் பண்ணியிருக்கவே மாட்டா அத்தை, எங்கேயாவது போயிருப்பா அத்தை, நம்ம தேடி பார்க்கலாம், நீங்கள் பயப்படாதீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. உடனே நம்ம ராஜுமே ஆமாம் அத்தை, அக்கா சொல்கிறதுமே கரெக்டு தான், ஒருவேளை கடைக்கு கூட போயிருக்கலாமே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே கோமதியோ இல்லை இல்லை கடைக்கு போயிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, எனக்கு என்னமோ பயமாகவே இருக்குது, நாளைக்கு வேற கல்யாணம் இருக்குது, அரசி மனசு மாறிது ஓடி போயிட்டாலோன்ட்டு எனக்கு தோணிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மீனா இருந்துட்டு அத்தை இப்போ தானே அத்தை சொன்னேன், கண்டிப்பாக அரசி அப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்கவே மாட்டா, நீங்கள் பயப்படாமல் இருங்க அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அரசியை கையை கால் எல்லாத்தையுமே கட்டி வச்சிடுறாங்க. இங்கே அரசி வந்து கத்திக்கிட்டே இருக்காங்க, ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லி. இங்கே குமார் இருந்துட்டு இங்கே பாரு அரசி, நான் இப்போது வீட்டுக்கு போகிறேன், என் ஃப்ரெண்டுங்க தான் உன்னை பார்த்துக்க போகிறாங்க, ஏன்னா நான் இப்போது வீட்டில் இருந்தால் மட்டும்தான் என் பெரிய அப்பாவுக்கு டவுட் வராமல் இருக்கும், காலைல மறு காலையிலே நான் வந்துடுறேன், முகூர்த்த நேரமும் நெருங்கி அதாவது முகூர்த்தத்துக்கு கரெக்டாக வந்துடுறேன், அதே சமயம் உனக்கு அழகாக சேரீ எனக்கு பட்டு வேட்டி மாலை தாலின்னு எல்லாமே வாங்கிட்டு நான் காலையில் வரேன், சரியா, நீ பத்திரமா இரு அப்படின்னு சொல்லிட்டு சொ போகிறாங்க. எங்கள் அரசி வந்து அழுகுறாங்க, கடவுளே என்னை இவன்கிட்ட இருந்து காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இங்கே குமார் வந்து கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. சக்திவேல் இருந்துட்டு எங்கடா போயிட்டு வர அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்பா அந்த அரசியை கடத்திட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சக்திவேல் இருந்துட்டு இன்னைக்கு தாண்டா உருப்படியான ஒரு வேலையை செஞ்சுருக்க, இனிமே நீ தேறிடுவ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடா, அவளை கடத்தி கொண்டு போய் எங்கே வச்சிருக்க, தாலி கட்ட வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லைப்பா, நாளைக்கு முகூர்த்த நாள் தான், நாளைக்கு காலையிலே அவள் கழுத்தில் நான் தான் தாலி கட்ட போகிறேன். சரி பெரியப்பாவுக்கு இது டவுட் வந்துடும் அப்படின்றதுக்காக தான் நான் இப்போது வந்தேன், காலையில் காலையிலே நான் கிளம்பணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி சூப்பர்ரா, இன்னைக்கு தான் என்னோட மக மாதிரி ஒரு நல்ல காரியத்தை பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே முத்துவேல் வராங்க. என்னடா ரெண்டு பேரும் ரகசியம் பேசிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் எங்கள் குமார் வந்து பதட்டப்படுறாங்க. அப்படியே முகமெல்லாம் வேர்த்து கொட்டிடுது. உடனே சக்திவேல் இருந்துட்டு என்னென்ன ரகசியம் இருக்க போகுது, சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் குமார் முகமே சரியில்லை, திருட்டு முழி முழிக்கிறாங்க. முத்துவேல் இருந்துட்டு என்ன குமார் உன் முகம் சரி சரியே இல்லை, அப்படியே திரு திருன்னு முழிக்கிற, ஏதாவது தப்பு பண்ணியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்படியே கை கால்லாம் நடுக்கம் வருது நம்ம குமாருக்கு. இல்லை பெரியப்பா, நான் எதுவுமே பண்ணல, நான் என்ன தப்பு பண்ண போகிறேன், நான் பாட்டுக்கு சிவனேன்னு உட்காந்து தானே இருந்தேன், நான் வீட்டை விட்டு வெளியே கூட போக கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி, எதிர்த்த வீட்டில் நாளைக்கு கல்யாணம் தெரியும்ல, அந்த கல்யாணத்தில் உன்னால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது சரியா, நான் அந்த குடும்பத்துக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், அரசி புள்ள விஷயத்தில் உன்னால் எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிட்டு என் வார்த்தையை காப்பாற்றுவில்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம முத்துவேல் வந்து சொல்கிறாங்க. ஆமாம் பெரியப்பா, நான் அந்த கல்யாணத்தில் நான் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன், அரசி யாரையோ ஒன்று கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருந்துட்டு போகிறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் முத்துவேல் இருந்துட்டு இப்போ தான் கரெக்டாக பேசுகிறடா, இப்படி மெயின்டைன் பண்ணு, அந்த பிள்ளைக்கு கல்யாணம் முடிஞ்சதுமே உனக்கு நான் நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், கவலைப்படாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க பெரியப்பா, நீங்கள் இருக்கிற வரைக்கும் எனக்கு என்ன கவலை இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு குமார் வந்து நடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்துவேல் வந்து கிளம்பிடுறாங்க. சக்திவேல் வந்து சூப்பர் குமார், என் அண்ணங்கிட்ட ரொம்ப நல்லா பேசி சமாளிக்கிறியே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேற என்ன அப்பா பண்ணுறது, எனக்கு பெரியப்பா வந்ததுமே ஒரு மாதிரி நடுக்கம் வந்துருச்சு, ரொம்பவே பயமாக இருந்தது, எப்படியோ சமாளிச்சிட்டேன். சரி சரி நான் போய் தூங்குறேன், நாளைக்கு நான் கல்யாண மாப்பிள்ளை, முகத்தில் கொஞ்சமாவது பிரைட்னஸ்ஸாக இருக்கணும், கொஞ்சம் டயர்டு தெரியக்கூடாது, அதனால தான் நான் இப்போவே போய் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நம்ம குமார் வந்து போயிட்டு தூங்க போயிடுறாங்க. மறுநாள் காலையில் இங்கே குமார் வந்து நாலு மணிக்கெல்லாம் எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே தான் தூங்குறாங்க. இன்னொரு சைடு இங்கே அரசி வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. அவங்க கூட வந்து நாலு பேர், குமாரோட ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேர் இருக்காங்க. அவங்க நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு அதாவது தலைகாலே புரியல, அந்த அளவுக்கு ட்ரிங்க்ஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அரசியவும் அந்த குடோன் மாதிரி இருக்குது, அது மொத்தமாக சேர்த்து ஒரு ஃபோட்டோவாக எடுத்து சோஷியல் மீடியாவில் தெரியாமல் போட்டு விட்டுடுறாங்க. நம்ம அரசியுமே ரொம்பவே அழுதுகிட்டு அழுதுகிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே கதிர் வந்து ராஜிக்கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க ரூமில். ராஜி, ஒரு வீடியோ வந்து வைரலாக ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு, அதை பார்க்குறியா நீ? ரீல்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணதுமே மொதல் வீடியோவாக நம்ம அரசி இருக்காங்க. அதுவும் அழுதுகிட்டு அவங்கள ஒரு சேரில் உட்கார வச்சு கட்டி வச்சிருக்க மாதிரியும் ஏதோ ஒரு குடோனில் இருக்கிற மாதிரியும் ஒரு ஃபோட்டோ அதை வந்து அப்லோட் பண்ணி வச்சுருக்காங்க. அதான் நம்ம குமாரோட ஃப்ரெண்டுங்க வந்து குடிச்சிட்டு அவங்களுக்கு நினைவே இல்லாத அந்த ஒரு சுச்சுவேஷனில் தான் அந்த ஃபோட்டோ வந்து தெரியாமல் அப்லோட் பண்ணியிருப்பாங்க. இதை வந்து நம்ம கதிர் பார்த்துட்டு பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. அரசி அப்படின்னு சொல்லிட்டு உடனே வெளியே ஓடி வந்து அப்பா இங்கே பாருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட அவங்க அண்ணனுங்கிட்ட எல்லார்கிட்டையுமே காட்டுறாங்க. அதை பார்த்துட்டு எல்லாருமே பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே கோமதி வந்து அழுகுறாங்க. ஐயோ அரசியை காணுன்னு சொல்லிட்டு நான் எங்கெல்லாம் தேடிக்கிட்டு இருந்தேன், ஏங்க உங்ககிட்ட கூட நான் சொன்னேன்ல அவள் எங்கேயும் போயிருக்க மாட்டா, கடைக்கு இது போயிருப்பா அப்படின்னு சொல்லி நீங்களும் சொன்னீங்கல்ல, இங்கே பாருங்க அரசியை அந்த குமார் தான் கடத்திருக்கணும், பாவம் அரசி கையை காலெல்லாம் கட்டி போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே நம்ம பாண்டியனுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. எப்படியாவது அரசி கல்யாணத்தை ரொம்ப நல்லபடியாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்போவும் எனக்கு சின்னதாக பயம் இருந்துக்கிட்டே தான் இருந்தது. ஆனால் இந்த குமார் கரெக்டான டைமை பார்த்து அரசியை கடத்திட்டு இருக்கான். நாளைக்கு வேற அரசிக்கு கல்யாணம், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எல்லாருமே ரொம்பவே பதட்டப்படுறாங்க. இங்கே நம்ம சரவணன், ராஜி, செந்தில் மூணு பேருமே சொல்கிறாங்க, அப்பா எங்கேயாவது அவங்க அதான் அவங்க கம்பெனியில் அந்த பக்கம் எங்கேயாவது தான் அந்த குமார் வந்து அரசியை வச்சுருக்கணும். அந்த குடோனை பார்த்தா அவங்க வேலை பார்க்குற இடம் மாதிரி தான் தெரியுது எனக்கு. ஆளுக்கு ஒரு பக்கமாக போயிட்டு தேடுவோம். அப்பா நீங்கள் பயப்படாதீங்கப்பா, எப்படியாவது அரசியை கண்டுபிடிச்சிருவோம். காலையில் முகூர்த்தத்துக்கு கண்டிப்பாக அரசி வந்து மணமேடையில் உட்காண்ட்ருப்பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம அதாவது கதிர், செந்தில், பழனி எல்லாருமே சொல்கிறாங்க. பாண்டியன் வந்து ரொம்பவே மனசு உடஞ்சி போயிடுறாரு. ஐயோ எனக்கு ரொம்ப பயமாக இருக்குன்ற மாதிரி நம்ம பாண்டியனும் கோமதியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே எல்லாருமே ஆளுக்கு ஒரு சைடாக போயிட்டு தேடுறாங்க. இங்கே சக்திவேல், முத்துவேல் வந்து அதாவது கம்பெனி வச்சுருக்காங்க இல்லையா, மில்லு, அங்கே எல்லா இடத்துலையுமே தேடி பார்க்குறாங்க. அவங்களது எங்கெங்கே இருக்கோ எல்லா இடத்துலையுமே. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒரு கம்பெனியில் தான், அதாவது சின்னதாக ஒரு குடோன் மாதிரி இருக்குது, வேஸ்ட்டு பொருள் பொருளெல்லாம் போட்டு வைக்கிற குடோன் மாதிரி இருக்குது. அந்த குடோனுக்குள்ளே போயிட்டு நம்ம செந்திலும் கதிரும் பார்க்குறாங்க. அங்கே தான் நாலு தடிமாடுங்க குடிச்சிட்டு கீழே விழுந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம அரசி தூங்காமல் அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே நம்ம கதிர் வந்து, அண்ணே அங்கே பாருண்ணே அரசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், சரி சரி இவங்க எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க, நீ சத்தம் போடாமல் இரு, அசாமல் போயிட்டு நம்ம அரசியை மட்டும் கவரை கழட்டி கூட்டிகிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கதிரும் சரவணன் செந்தில் மூணு பேருமே போயிட்டு அரசியை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அரசிக்கு அப்போ தான் ரிலாக்ஸாகவே இருக்குது. அண்ணே இந்த குமார் என்னை கடத்திட்டானே, அவனை சும்மாவே விடக்கூடாதுண்ணே, நான் எத்தனையோ டைம் கெஞ்சினேன், என்னை தயவு செஞ்சு விட்டுரு, நான் தெரியாதனமாக உன்னை லவ் பண்ணிட்டேன், என் குடும்பத்துக்காக நான் இந்த கல்யாணத்தை பண்ணி தான் ஆகணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொன்னேனே, அப்போ கூட என்னை இவன் விடலை, என்னை கடத்திட்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அரசி நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அரசியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அரசியை பார்த்ததுக்கப்புறம் தான் நம்ம கோமதிக்கு உயிரே வருது. பாண்டியனுக்குமே ரொம்பவே ரிலாக்ஸ் ஆகுது. அரசி நீ உனக்கு ஒன்றும் ஆகலை இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுமே கேட்குறாங்க. அப்பா என்னால் தான்ப்பா உங்களுக்கு இம்புட்டு கஷ்டம், நான் அந்த குமாரை லவ் பண்ணாமல் இருந்திருந்தேன் அப்படின்னா நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லைல்ல, நான் பாட்டுக்கு காலேஜ் போயிட்டு இருந்திருப்பேன். இப்போது என்னால் நீங்கள் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறீங்க, சாரிப்பா, என்னை மன்னிச்சிருக்கப்பா, அந்த குமார் என்னை கடத்திட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கோமதியுமே அழுகுறாங்க. அரசி உனக்கு ஏதோ ஆயிடுச்சு, அது மட்டும் இல்லாமல் நீ குமார் கூட ஓடி போயிட்ட அப்படின்னாலாம் நான் எனக்கு மனசு யோசிக்க ஆரம்பிச்சிருச்சுடி, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா நான் தெரியாதனமாக அந்த குமாரை லவ் பண்ணிட்டேம்மா, அது எவ்வளோ பெரிய தப்புன்னு சொல்லிட்டு நான் அன்னைக்கே உணர்ந்துட்டேன். சரிம்மா, உங்களுக்காகவும் என் அண்ணனுங்களுக்காகவும் தான் நான் இருக்கணும், உங்கள் உங்களை எக்காரணத்து கொண்டும் தலைகுனிய வைக்க மாட்டேம்மா, கவலையே படாதீங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் குமார் வந்து ஃபோட்டோவை வந்து அனுப்பிவிட்டு அந்த ஃபோட்டோவை வச்சு பிளாக்மெயில் பண்ணதை எல்லாத்தையுமே இங்கே அவங்க குடும்பத்துக்கிட்ட சொல்கிறாங்க. எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்ன அரிசி இப்படியெல்லாம் இவ்வளோ நெருக்கமாக அவங்க கூட ஃபோட்டோ எடுத்தியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், சாமி சத்தியமாக நான் இந்த மாதிரி ஃபோட்டோலாம் எடுக்கவே இல்லை, அந்த குமாரே இதை எல்லாத்தையுமே எடிட் பண்ணி அனுப்பி வச்சுருக்கான், இந்த ஃபோட்டோவை காட்டி தான் என்னை பிளாக்மெயில் பண்ணுறான், மாப்பிள்ளை வீட்டுக்கு வீட்டில் காட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி எங்கள் அரசி சொல்கிறாங்க. நம்ம கதிர் செந்தில் நம்ம பழனி அவங்க எல்லாருமே சொல்கிறாங்க, இங்கே பாரு அரசி, அதுக்கெல்லாம் நீ பயந்து அழுதுகிட்டு இருக்காத, தைரியமாக இரு, எது வந்தாலும் நம்ம பார்த்துப்போம் சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க அண்ணா அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதுக்கப்புறம் எங்கள் பாண்டியன் வந்து, அரசி உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா, சின்ன வயசுலேருந்தே உன்னை திட்டாமல் அடிக்காமல் ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துட்டேன், உன் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி என் மனசுக்கு தோணிக்கிட்டே இருக்குது, அதுக்கான வேலையை தான் நான் இப்போ வரைக்குமே பார்த்துக்கிட்டு இருக்கேன், பின்னாடிக்கு நீ ரொம்ப நல்லா இருக்கணும்ப்பா, அந்த குமாரை கல்யாணம் பண்ணிகிட்டு இருந்தா கண்டிப்பாக உன் வாழ்க்கை நல்லாவே இருந்திருக்காது, ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பப்பா, நீ கஷ்டப்படாமல் வாழ்க்கை ஃபுல்லாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற அப்படின்றது மட்டும்தான் என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
எங்கள் பாண்டியனுமே நம்ம அரசி மேலே எம்பிட்டு லவ், அதாவது அன்பு வச்சுக்கிட்டு இருக்காங்களோ அது எல்லாத்தையுமே வெளிப்படையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம கோமதிக்கு கண் கலங்குது. கல்யாணத்தை எப்படி நம்ம நல்லபடியாக நடத்தி முடிப்போம் அப்படிங்கிற ஒரு பயமும் கவலையும் நம்ம கோமதிக்கும் பாண்டியனுக்கும் இருக்குது. அரசி கல்யாணம் ரொம்ப நல்லபடியாக முடியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.